பிராமின்ஸ் டாமினேஷன் ரொம்ப அதிகமானதுனால நான் பிராமின்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்காகவாவது நம்ம தனியாக ஒரு நான் பிராமின் அசோசியேஷன் உருவாக்கணும்னு முடிவு பண்றாங்க. அது 1912 உருவாகுது. அதுதான் பார்த்தீங்கன்னா த மெட்ராஸ் யுனைடெட் லீக் அப்படின்னு அதனுடைய பேர் தான். அதே ஆண்டு திராவிட சங்கம்னு மாற்றப்படுது. அதனுடைய செயலாளராக நடேசனார் வர்றாரு. நடேசனார் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தராக வர்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வரலாறு என்ன அப்படின்னா, அவர் வந்து திருவல்லிக்கேணியில் பகுதியில் இருந்தவர். திருவல்லிக்கேணியில் ஒரு விடுதி உருவாக்குறார், மாணவர் விடுதியை, திராவிட மாணவர் விடுதின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் பிராமின்ஸுக்கு பல்கலைக்கழகங்களில் படிக்கிறதுக்கு விடுதியில் தங்குறதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ நம்ம பசங்க படிக்கிறாங்க, இவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை. ட்ரிப்ளிகனில் அக்பர் சாலையில் ஒரு ஹாஸ்டலில் வாடகைக்கு எடுத்து அந்த ஹாஸ்டலில் வந்து பசங்களை தங்க வச்சு படிக்க வைக்கிறாரு. எந்த நான் பிராமினாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள வந்து சாதி பேதம் கிடையாது. எல்லா நான் பிராமின்ஸையும் ஒட்டுமொத்தமாக ஒரு விடுதியில் கொண்டு வந்து படிக்கிறதுக்கு காசு சாப்பாடெல்லாம் போட்டு என்கரேஜ் பண்ணுறாரு. அதில் படித்து வந்தவர் தான் இந்தியாவினுடைய முதல் ஃபினான்ஸ் மினிஸ்டர் சண்முகம் செட்டியார்.
ஆர்கே.